வரவேற்புரை திரு சந்திரசேகரன் அவர்கள். இவர் பன்முக திறமை கொண்டவர், பம்பரமாக சுற்றி பணியாற்றுபவர். திரு சந்திரசேகரன் அவர்களை உங்கள் பலத்த கரகோஷத்தோடு வரவேற்புரை அளிக்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அன்பு சிவம் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாகும் அறிகிலார் அறிவில்லாதவர். அன்பே சிவமும் அறிந்த பின் அன்பே சிவமாக அமர்ந்திருந்தாரே. இது வந்து திருமூலரின் திருமந்திர பாடல். சிவமே அன்பு, அன்பே சிவம் என கூறும் திருமந்திர சைவ சித்தாந்தத்தின் முதல் நூலாக கருதப்படுகிறது. திருமூலர் மகாமுனிவரால் இயற்றப்பட்ட இந்த திருமந்திரத்தை சிவபெருமானை தொழுந்து சைவ நெறிகளை எடுத்து உரைப்பது இந்த உரைகள். அன்பே சிவம். அதனால தான் அன்பு என்பது உயர்வாக கருதப்படுகிறது. அன்பு என்பது அனைத்து உயிர்களிடத்திலும் செலுத்தும் உயர்வாக கருதுகிறார் சிவபெருமானுடைய இந்த கூற்று, திருமூலருடைய கூற்று. முகவரி இல்லாத எனக்கு முகவரி கொடுத்த முகமே சென்னை துறைமுகமே, உன்றை உங்களை என்றும் நான் மறவேன். இந்த சென்னை துறைமுகத்தின் நமது போக்குவரத்து துறையில் பணிபுரிந்து கொண்டிருக்கும் நமது திரு ஆத்மலிங்கம் அவர்களும் மற்றும் திரு சேகர் அவர்களும் இந்த வரக்கூடிய முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பணி நிறைவு செய்ய இருக்கிறார்கள். திரு ஆத்மலிங்கம் அவர்கள் முப்பத்தி மூணு ஆண்டுகள் பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவரைப் போலவே திரு சேகர் அவர்களும் நாற்பது ஆண்டுகள் தன்னுடைய பணி நிறைவை செய்ய இருக்கிறார். இருவர்களது பணிவிடை பாராட்டு விழாவும் திரு சீனிவாசராவ் அவர்களால், டேலி கிளர்க் அசோசியேஷன் தலைவர் அவர்களால் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த இனிய பணிவிடை பாராட்டு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறகுகள் இல்லாத பறவைகளும் இல்லை, உறவுகள் இல்லாத வாழ் வாழ்க்கையும் இல்லை. இதை எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு உறவு என்பது பார்த்தீங்கன்னா நம்முடைய தொழிற்சங்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் ப்ளஸ் நம்முடைய பணிபுரியும் ப்ளஸ் நம்முடைய அலுவலகத்தில் அடுத்து நம்முடைய குடும்பத்தார், இவர்கள் அனைவரும் சேர்ந்து தான் ஒரு உறவு. அப்படிப்பட்ட இந்த நிகழ்ச்சியை காண வந்திருக்கும் ஒரு உறவுகள் தான் நீங்கள். நம்முடைய இந்த துறை இந்த நிகழ்ச்சிக்கு நமது துறைமுகத்தில் குறிப்பாக போக்குவரத்து துறையில் நடைபெற்று கொண்டிருக்கும் அனைத்து நிகழ்ச்சிகளும் இவரின் பங்கு ஏராளம். இவரின் வழிகாட்டுதலோடு நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்.
தமிழ் மீதும் தமிழர் மீதும் மிகவும் பாசம் கொண்டு பிச்சுப்பூ சொற்களால் எடுத்து தமிழ் சொற்களால் மணக்கும் தமிழால் வணக்கம் செய்பவர். தமிழ் மனத்தோடும் தமிழ் பாசத்தோடும் எப்பொழுதும் தமிழ் ப பற்றியே பல பல புது படைப்பாளிகளையும் பல பல புது படைப்புகளையும் உருவாக்கி கொண்டிருப்பவர். சமீபத்தில் மூன்று நூல்களை நமது போக்குவரத்து துறை மேலாளர் அவர்களால் திரு கிருபாசாமி அவர்களால் அவருடைய பொற்கரங்களால் வெளியிட்டு சென்னை துறைமுக தமிழ் சங்கத்திற்கும் சென்னை துறைமுகத்துக்கும் நமக்கு பெருமை ஈட்டி கொண்டிருக்கிறார். இவரே கடலில் கிடைக்கும் முத்து, இவரே எங்கள் தமிழ் சங்கத்தின் சொத்து. பல அலுவல்கள் இருந்தாலும் இந்த விழாவிற்கு நேரம் கொடுத்து வருகை புரிந்திருக்கும் நமது சென்னை துறைமுக தமிழ் சங்கத்தின் தலைவரும் எங்களது முதுநிலை மேலாளரும் நிர்வாக அலுவலரும் திரு க நடராஜன் ஐயா அவர்களை வருக வருக என இந்த விழாவிற்கு விழா குழுவின் சார்பாக வரவேற்கிறேன். எல்லா தொழிலாளர்களும் அன்பாக பேசி வேலை வாங்குவதில் இவர் வல்லவர். மசூர் மட்டுமில்லாமல் ஓபிஎஸ், டேலி கிளார்க், வின்ஸ் டிரைவர் என்று அனைத்து பணியாளர்களும் நன்மதிப்பை பெற்றவர். இவர் தன்னோடு பயணித்த நண்பர்கள் அவர்களின் பணிவிடை பாராட்டு விழாவிற்கு எப்போதும் கலந்து கொள்பவர். பல அலுவல்கள் இருந்தாலும் தன்னுடைய நண்பர்களின் பாராட்டு விழா என்று கருதி பணிவிடை பாராட்டிற்காக நேரம் ஒதுக்கி இங்கு வந்திருக்கும் நமது ஏடிஎம் குணசேகரன் அவர்களையும் இந்த விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். தங்கம் செய்யாததை சங்கம் செய்யும் என்பார்கள். அந்த வகையில் தொழிற்சங்கத்துடன் மிகுந்த ஈடுபாடும் தன்னலம் மற்றும் சேவை செய்து கொண்டிருப்பவர். இன்று நமது சென்னை துறைமுகத்தின் டேலி கிளர்க் அசோசியேஷன் நிர்வாக தலைவரும் ஏஐடிசியின் தலைவரும் திரு சீனிவாச ராவ் அவர்களை வருக வருக என விழா குழுவின் சார்பாக இனிதே வரவேற்கிறேன். தன்னுடைய மகனின் பணிவிடை பாராட்டு விழாவிற்கு பார்க்க வந்திருக்கும் திரு ஆத்மலிங்கம் அவர்களின் தாயார் திருமதி நீலாயா தாட்சி அவர்களையும், திரு ஆத்மலிங்கத்தின் தாய்மாமன் திரு கல்யாண சுந்தரம் ஐஓபி பிரான்ச் மேனேஜர் அவர்களையும், அவரது தங்கை திருமதி பத்மபிரியா ஐஓசியில் ஆபீசராக பணிபுரிந்து கொண்டிருக்கும் அவர்களையும், அவர்களது மனைவி திருமதி ஆரத்தி, மூத்த மகள் மகள் திருமதி மூகாம்பிகை, அவரது கணவர் திரு நவீன் நரேன்குமார், இரண்டாவது மகள் திருமதி காவியா, அவரது கணவர் திரு சுந்தரேச பெருமாள் மற்றும் அவரது பேரன் பேத்தி மற்றும் அனைத்து ஆத்மலிங்கத்தின் குடும்ப உறுப்பினர்களையும் வருக வருக என விழாக்குழுவின் சார்பாக இனிதே வரவேற்கிறேன். இந்த பணிவிடை பாராட்டு விழாவை போலவே ஒரு குடும்ப விழாவாக எண்ணி காண வந்திருக்கும் திரு சேகர் அவர்களின் மனைவி திருமதி கங்கா அவர்களையும், அவரது மைத்துனர் திரு பசுபதி முருகேசன் ஐஓசி ஐசிஎஃபில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார் அவர்களையும், மற்றும் திரு சேகர் அவர்களின் புதல்வன் திரு கண்ணன் அவர்களையும் இந்த விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன்.
எந்த ஒரு நிகழ்ச்சி என்றாலும் அதுக்கு தொகுப்பாளர் என்பது மிக மிக முக்கியம். ஒரு நிகழ்ச்சியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் தொகுப்பாளர் பங்கு. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை திறம்பட நடத்தி கொண்டு தொகுத்து கொண்டு வழங்கி கொண்டிருப்பவர் நமது நண்பர் திரு காளிதாஸ் அவர்களையும் வருக வருக என விழாக்களின் சார்பாக வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சி என்றதும் வாழ்த்துரை வழங்க வந்திருக்கிறார் நிறைய பேர். அந்த வகையில் திரு சேகர் மற்றும் ஆத்மலிங்கன் அவர்களின் பணிவிடை பாராட்டு விழாவிற்கு வாழ்த்துரை வழங்க வந்திருக்கும் அனைத்து நண்பர்களையும், குறிப்பாக சக்திவேல் மற்றும் ஜான் பாஸ்கோ அவர்களையும் வருக வருக என இந்த விழாக்குழுவின் சார்பாக வரவேற்கிறேன். ஒரு நிகழ்ச்சி என்றால் அதை வெற்றி அடைய செய்வது என்பது நீங்கள்தான். நீங்கள் இல்லை என்றால் யாரும் இல்லை. அதன் திரு சேகர் மற்றும் ஆத்மலிங்கம் அவர்களது நண்பர்கள் மற்றும் அவருடன் பணிபுரியும் சக தோழர்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியை நன்றி உரை செய்வதற்கு வருகை புரிந்திருக்கும் இருவரது நண்பர்களும் ஆக பொற்செழியன் அவர்களையும் வருக வருக என இந்த விழாக்குழுவின் சார்பாக வரவேற்கிறேன். வரவேற்று என்னுடைய வரவேற்பை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க பாரத நாடு, வாழ்க வையகம், வாழ்க தமிழ்நாடு, வாழ்க சென்னை துறைமுகம், வாழ்க சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கம், வாழ்க தமிழ்.
அருமையாக வரவேற்புரை நிகழ்த்திய அருமை நண்பர் திரு சந்திரசேகரன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.